கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நினைவில் அன்புள்ள பறவையை பறக்க விடுவதற்காக வந்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய மதிய நேர வணக்கம். நானும் செந்திலும் ஒரு கூட்டத்தில் பேசுவது தயாராகி அப்படியே பேசிட்டே இருந்தோம். ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், எப்போ முடிப்பீங்கன்னு கேட்டார். ஆரம்பிக்கும் போது எப்போ முடிப்பீங்கன்னு கேட்டார். என்ன ஏன் இப்படி கேட்குறீங்க, அரை மணி ரெண்டு ஓடிட்டு இருக்கு, போட்டுருவாங்க சார், சீக்கிரம் முடிச்சுட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மாணவர் சொன்னார். அப்புறம் மதுமிதா சொன்னாங்க, பசி நேரத்துல தான் நீங்க பேச வர்றீங்க, எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னாரு. நம்ம பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துல இறுதி வரைக்கும் முக்கியமா சில பேர் இருப்பாங்க. அவங்க கவிஞர்கள், கவியரங்கத்துல கவிதை வாசிக்கிற கவிஞர்கள், அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற தைரியம் நமக்கு இருந்தது. நம்ம கடைசியா பேசும்போது இருப்பாங்க நிச்சயமா. ஆனா இன்றைக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற நூல் வெளியீட்டுக்கு உறவினர்களாக வந்திருக்கக்கூடியவர்களும் நம்முடைய உரைக்காக காத்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் சிறப்பான உரைகளை கேட்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில நானும் நினைவில் அன்புள்ள பறவையை பேசுவதற்காக தயாராக இருந்தேன். இந்த தொகுப்பை பொறுத்தளவு நானே கேட்டு வாங்கி கொண்ட தொகுப்பு. அடுத்ததாக மதுமிதா தொகுப்பு தயாராக இருக்கிறது, யார் பேசுவது என்று முடிவு செய்யும்போது நானே பேசிவிடுவேன் என்று கூறினேன். அதற்கு முன்பே இந்த தொகுப்பை உங்க பக்கத்தில் இருக்கிற நண்பர்களோடு பேசிக் கொண்டிருப்பவர்கள் உங்கள் செய்திகளை இங்கே தருமாறு கேட்டுக்கொள்கிறேன், செந்தில் உட்பட. நினைவில் அன்புள்ள பறவை, இந்த தலைப்பும் இந்த வண்ணமும் இந்த அட்டைப்படமும் மிகவும் ஈர்த்தது முதலில் எனக்கு. உங்களுக்கு ஈர்த்திருந்தால் ஒரு முறை கைதட்டலாம். இந்த நூலுடைய ஆசிரியர் மதுமிதா அவர்கள் எனக்கு முன்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத வந்தவர். நீண்ட காலமாக எங்களோடு தொடர்புடைய இருக்கக்கூடிய நல்ல சிறந்த தோழியும் ஆவார். இந்த தொகுப்பை பேசுவதற்காக இவரை பற்றி ஒரு குறிப்பை நான் தேடுகிற போது ஒரே ஒரு செய்தி எனக்கு மிகவும் ஈர்ப்பாக இருந்தது. ஒரே ஒரு வரி அறிமுகம் தான் இது. 1990களில் இருந்து தமிழ்நாடு அரசு ராஜபாளையம் பெண்கள் குழந்தைகள் நூலகம் அமைப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார் என்கிற அற்புதமான செய்தி. ஒரு கவிஞர் கவிஞர் என்பதை அடையாளம் கடந்து அந்த பகுதி மக்களுக்காக, தான் வாழக்கூடிய பகுதி மக்களுக்காக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என்கிற பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதால் நினைவில் அன்புள்ள பறவையாக அவர் இருக்கிறார் என்பது நிச்சயமான சாட்சியாகும். என்றால் நினைவில் அன்புள்ள பறவைதான் இதையெல்லாம் தொடர்ந்து செய்யும். இல்லாவிட்டால் கவிதை எழுதும், புத்தகங்களை பரிசாக கொடுக்கும், விருதுகள் வாங்கும், பிறகு மறுபடியும் அடுத்த தொகுப்பு தயாராகிவிடும். மக்களுக்கான பணிகளுக்கு அவர்கள் தயாராக மாட்டார்கள். ஆனால் நமது மதுமிதா அவர்கள் தொடர்ந்து மக்களுக்கான பணிகளை முன்னெடுத்து செல்வதால் இந்த கவிதை தொகுப்பிற்கு உரியவராக, சிறந்த கவிஞருக்கான அடையாளமாக இருக்கிறார். இந்த நினைவில் அன்புள்ள பறவையில் என்ன இருக்கிறது என்பதை சில வரிகள் கூறுகிறேன். அன்பை ஏந்தி கொண்டிருக்கும் பறவை, எங்கு சென்றாலும் மனிதத்தை வளர்த்துக் கொண்டே இருக்கின்ற பறவை இந்த நூல். இந்த பறவை காதலையும் அன்பையும் இடைவிடாமல் பாடிக்கொண்டிருக்கிற பறவை, தன் இறகுகளால் அரவணைத்துக் கொள்கிற தாய்மையுள்ள பறவை, உவமைகளை கொண்டிருக்கின்ற கவித்துவம் நிறைந்த பறவை இந்த நினைவில் அன்புள்ள பறவை, வண்ணமிகு பறவை இது. எல்லா கவிதைகளும் மிக சிறப்பான கவிதைகள் தான். ஆனால் அத்தனை கவிதைகளையும் கூறிக்கொண்டிருந்தால் கீழே இருக்கிற உணவு ஆறிவிடும். அதனால் நான் சுருக்கமாக தெளிவாக நான் இந்த கவிதைகளுக்குள் பயணிக்கின்றேன். அங்கங்கு நான் கவிதைகள் கண்டெடுத்த உவமைகளையும் கருத்துகளையும் உங்கள் முன் வைக்கின்றேன். அன்பு எதையெல்லாம் பேசும் அத்தனையும் இந்த கவிதை தொகுப்பு பேசுகிறது. ஒரு 3 வரிகள் ஒரு உவமை சொல்கிறார். விழா முடிந்த கடைசி கணத்தில் நீண்ட அமைதியில் இறைந்து கிடக்கும் பொருட்களாய் உன் நினைவுகள் என்கிறார். நீங்க சொந்தமா ஒரு விழா நடத்தி முடிச்சுட்டு அந்த விழா முடிந்த பின்பு இறைந்து கிடக்கிற தேநீர் கோப்பைகள், இறைந்து கிடக்கிற மற்ற பொருள்கள், அதையெல்லாம் கடந்து ஒரு மயான ஒரு அமைதி நிலவும். அந்த அமைதி என்பது நாம் விழா நடத்தின மகிழ்ச்சியும் கடந்து ஒரு வெறுமையை உருவாக்கும். அதிலும் குறிப்பாக பிரியமானவர்களோடு கொண்டாடுகிற ஒரு விழாவிற்கு பிறகு அந்த வெறுமை என்பது யாராலும் வர்ணிக்க முடியாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக நம்முடைய உறவினர்கள் வந்திருந்து மனதிற்கு நெருக்கமானவர்களோடு இருக்கின்ற அந்த விழா முடிந்து அந்த அரங்கை மீண்டும் இந்த இடத்தில் வந்து பார்க்கிற பொழுது அவ்வளவு ஒரு வெறுமையும் அன்பும் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கும். ஒருவருடைய நினைவு எந்த மாதிரியாக இருக்கிறது என்பதற்கு உவமை சொல்வதற்காக அவர் கண்டெடுத்த இடம் விழா முடிந்த கடைசி கணத்தில். இந்த விழாவெல்லாம் முடிந்து நாங்கள் சில சமயம் மேலே வந்து பார்ப்போம். அப்புறம் அவர் மேனேஜர் சில சமயம் சண்டை போடுவார், என்னங்க இப்படி இருக்குது அப்படின்னு. பொறுங்க பொறுங்க நாங்கள் பார்க்க போகிறோம் என்று அதை நிறைவு செய்வோம். ஆனால் அதுக்கப்புறம் காலத்துல அதெல்லாம் மாறிடுச்சு. அரங்கம் எப்படி உள்ளே வந்தோமோ அதே போல் வெளியே போகிற போது இந்த அரங்கம் அப்படியே மாறிவிட்டது. காலத்துக்கு தகுந்த நாம் மாறிவிட்டோம். ஆனாலும் அந்த தேர்ந்தெடுத்த உவமை என்பது ஆழமான ஒரு உவமை. தினந்தோறும் நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வை அவருடைய நினைவை சொல்கிற இடமாக மாற்றி இருப்பது என்பதுதான் கவிஞன் பிறர் கண்டறியாத ஒரு இடத்திலிருந்து தனக்கான ஒரு கவிதையை கண்டெடுப்பதற்கான அடையாளமாக நான் பார்க்கின்றேன். அடுத்ததாக இந்த வர்ணனை சொல்கிற போது இன்னொரு கவிதையை சொல்கிறார். நன்றாக கவனிக்க வேண்டும். உறங்கை தேனை நாவால் சுவைப்பதாய் அந்த நினைவுகளை பற்றி சொல்கிறார். பூவரசத்தின் மஞ்சள் மலராய், மணத்தக்காளியின் தித்திப்பாய், பலாச்சுளையின் மனத்துடன் மலரும் மனோரஞ்சித மலராய், இசையின் இடையே திடுமென மௌனம் இழையும் வைர துண்டாய், மீண்டும் மீண்டும் நினைவுகள் என்று அந்த நினைவுகளை பேசுகிறார். இப்ப நான் படிச்சதை பார்த்தீங்கன்னா ஒன்று பூவரச மரம். பூவரசனுடைய இலையில நம் இளமை காலத்தை ஒரு முறை நினைவு திரும்பி பார்க்கலாம். யாராலும் மறுக்க முடியாத, மறக்க முடியாத நினைவுகள் இந்த பூவரசம் இலையோட இருக்கும். இரண்டாவது, இது ஏன் மணத்தக்காளி பற்றி எனக்கு சொல்றாருன்னு தெரியல. அது சொல்வதற்கான காரணம் என்ன? மணத்தக்காளி என்பது எல்லா காயங்களையும் ஆற்றும். உள்ள இருக்கிற காயத்தையும் ஆற்றும், வெளியே இருக்கிற காயத்தையும் ஆற்றும். அப்ப இந்த கவிதை அது சொல்கிற யாருடைய நினைவை பற்றி சொல்கிறாரோ அந்த நினைவுகள் என்பது மணத்தக்காளியின் தித்திப்பு அப்படிங்கிறார். மணத்தக்காளியுடைய சுவை என்பது தித்திப்பா என்பது நீங்கள் சுவைத்து பார்க்கிற போது, இன்னொரு முறை மணத்தக்காளியை நீங்கள் சுவைக்கிற போது இந்த கவிதையினுடைய நினைவு அவசியம் வர வேண்டும். அது எந்த சுவையோடு இருந்தது, தித்திப்பாக இருந்ததா என்பதை நீங்கள் உணர வேண்டும். அடுத்து சொல்றாரு பாருங்க, பலாச்சுளையின் மனத்துடன் மலரும் அப்படிங்கிற. பலாச்சுளைக்கு என்ன செய்தி சிறப்பு இருக்கு? உடனடியாக சாப்பிட்டு விட முடியாது. ஆரஞ்சு பழம் மாதிரியவோ ஆப்பிள் பழம் மாதிரியவோ திராட்சை பழம் மாதிரியோ உடனடியாக சாப்பிட முடியாது. அதை எப்படி சாப்பிட முடியும்? பொறுத்து நிதானமா அதெல்லாம் பிச்சு அப்புறம் எடுத்து எண்ணெயெல்லாம் தடவி என்னென்னமோ தேவை, அருவாள் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். எல்லாம் இருந்தா தான் உள்ள இருக்கிற சுவையை உணர முடியும். அப்படி யாருடைய நினைவை போற்றுகிறோமோ அவருடைய நினைவானது ஒரு உடனடியாக அணுக முடியாத, உடனடியாக மறக்க முடியாத ஒரு ஆழமான அன்பை உடையது என்பதை ஒரே ஒரு வார்த்தையில பலாச்சுளை என்கிற அந்த உவமை போடுகிற போது கவிதை என்பது மிக ஆழமான ஒரு இடத்திற்கு நகர்ந்து செல்கிறது. அடுத்து ஒரு மலரை சொல்கிறார், அது மனோரஞ்சித மலர். மனோரஞ்சித மலருக்கு என்ன சிறப்பு? தூரமாக இருந்தாலும் மனதை மகிழ்விக்கும். அது சிறப்பான ஒரு மலர். அப்போ நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர்களை நினைத்துக் கொண்டிருப்பது என்பது, அந்த நினைவுகள் என்பது எப்பொழுதும் தித்திப்பானதும், அந்த மணத்தக்காளி போன்ற தித்திப்பானதாகவும், பலாச்சுளையினுடைய வாசனை போன்றதாகவும், மனோரஞ்சித மலராகவும் இருக்கின்றது என்பதை மிக அழகாக நாம் அறிந்த பொருள்களிலிருந்து அறியாத ஒரு இடத்திற்கு நகர்த்தி செல்கிறது உவமைதான் இந்த தொகுப்பு முழுக்க பயணிக்கின்றது. ஒவ்வொரு கவிதையிலும் ஒவ்வொரு வரியிலும் உவமைகளால் நாம் கண்டறியாத ஒரு இடத்தை கண்டறியக்கூடிய இடமாகவே இந்த நினைவில் அன்புள்ள பறவை பயணிக்கிறது. அடுத்ததாக ஒரு அழகான 3 வரி கவிதையில பார்த்தீங்கன்னா, கவிதை கூட 3 வரி நான் அங்கங்கே எடுத்தது. எப்போதும் நீ இங்கேயே இருக்கிறாய் என்பதை அறியாது எப்போதும் காத்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு அழகா 3 வரிதான். நீ எங்கேயும் தேட வேண்டியது, நம்ம மனசு பிடிச்சவங்க எங்கேயும் இல்லை, எல்லாம் நம்ம ஆழ் மனசுக்குள்ளதான் இருக்கிறாங்க. நிறைய நேரங்கள்ல நண்பர்களோடு பேசலாம் அப்படின்னு நினைப்போம். கூப்பிடும் போதெல்லாம் ரொம்ப பிஸியாவே தான் இருப்பாங்க. ஏங்க ரொம்ப நாளா போனே பேசுறது இல்லை அப்படின்னா, நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேங்க அப்படிம்பாங்க, ரொம்ப வேலைப்பளுவா இருக்கிறேங்க அப்படிம்பாங்க. ஆனா அவங்க விரக்தியாவும் பேசுவாங்க. அப்ப யார் மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்கிறாங்களோ அவங்களோட பேசுவதற்கு கூட ஒரு நிமிடம் கூட இதை ஒதுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறவங்க எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? மகிழ்ச்சியா இருக்க முடியாது. எதுக்காக இப்படி கவிதை எழுதணும், எதுக்காக சிறுகதை எழுதணும், எதுக்காக மேடை போட்டு பேசணும்? எல்லாருமே வந்து பேசுறது அன்பு தான். ஆனா அந்த அன்பை காட்டுவதற்கே நேரமில்லை என்று சொல்லிக் கொள்கிற அளவுக்கு வேலை சுமையாக இருக்கிறதா என்றால் அது அப்படி இல்லை. அது சொல்லிக் கொள்வதற்காக நாம் கண்டுபிடித்த காரணம். நேரமே பத்தவில்லை அல்லது நேரம் இல்லை என்று சொல்கிறது. இன்னும் ஒரே வீட்டுக்குள்ளேயே செல்போனை வச்சு என்னென்ன பாடுபடுறோம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும். அன்பு படாத பாடுபட்டுட்டே இருக்கும். அந்த அன்பு படாத பாடுபடுத்துறவங்க, அன்பால் படாத பாடு படுகிறவர்களுக்கும் அன்பை படாத பாடு படுத்துறவர்களுக்குமான தொகுப்பாக இந்த அருமையான ஒரு தொகுப்பா இருக்கு. அதனால நீங்க அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு தொகுப்பாக தான் நான் பார்க்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 வரி. மீன் பிடிப்பவனின் நேர்த்தியுடன், மீன் பிடிக்கிறவங்க என்னென்ன நேர்த்தியோட வருவாங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணுங்க. அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, மாய வார்த்தைகளின் வசீகரத்தால் சிறையெடுக்கும் ஆவலை விவசாயியின் கவனத்துடன் விதைத்தாய். அந்த அன்புக்குரியவர் தன்னுடைய அன்பை விதைக்கிறாங்க. விவசாயினுடைய கவனத்தை கொண்டு வர, விவசாயி ஒரு விவசாயம் செய்கிற தொழில் உழவனை உவமைக்கு கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரு விவசாயி உழவு செய்ய வேண்டும் என்றால் அவர் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். அதற்கும் பல ஆண்டுகள் மழைக்காக காத்திருக்க வேண்டும். மழை வந்தவுடன் விதையை தேட வேண்டும். விதையை தேடிய பிறகு உழவு கருவியை பத்திரப்படுத்தி இருக்க வேண்டும். இத்தனை செய்திகளையும் ஒரே ஒரு வார்த்தை, விவசாயி, அவருடைய நினைவை போல் நான் போற்றுகிறேன் என்று அந்த நினைவை போற்றுகிற அந்த உவமை இருக்கு பாருங்க, இது கவிதை உச்சம் என்று நான் அதை கொண்டாடுகிறேன். இது நான் அந்த அவங்களுடைய நீர் கவிதைகள்ல உங்களுடைய படிக்க தூண்டுவதற்காக அங்கிருந்து எடுக்கக்கூடிய சில விஷயங்கள். இன்னொரு முழு கவிதையை நான் வாசிக்கிறேன். பகிரப்படாத பிரியம் அப்படிங்கிற ஒரு நல்ல கவிதை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பள்ளி விட்டு வெளியே வருகிற போது நான் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து வீட்டுக்கு நேரம் போறோம், புத்தகம் படிக்கிறோம் அப்படின்னு ஏதாவது நண்பர்கள் கூப்பிடுவாங்க, பொள்ளாச்சி வர்றீங்களா அப்படிம்பாங்க. பொள்ளாச்சியில் ஒரு வேலையும் இல்லைங்க, ஒரு வேலையும் இல்லாட்டி என்னங்க வாங்கப்பாங்க. அது வரைக்கும் மனசு கட்டுப்பாடாக தான் இருக்கும். ஆனா யாராவது கூப்பிட்டா உடனே பஸ் ஏறி வந்துருவாங்க, ஒரு வேலையும் இருக்காது. வருவோம், சகாவை மாதிரி நண்பர் சகா இருக்காரு, இங்க ஒரு வேலை இருக்காது, வாங்க ஒரு தேநீர் சாப்பிடலாம், கௌரி சாப்பிடலாம், அப்புறம் வந்து வாங்க ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பிட வேண்டியது. அருண்பாலாஜி கூடுவாரு, என்ன தோழர் பண்றீங்க? ஒண்ணும் பண்ணலீங்க, பொள்ளாச்சி வர்றீங்களா? அதான் நீ என்ன பண்றது, கிளம்பியாச்சுன்னு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு அன்பு தான் அப்படி நம்மை அலைக்கழிக்கிறது. அன்பை எதிர்பார்க்கிறோம், அன்பை விதைத்துக் கொண்டே இருக்கிறோம், அறுவடை செய்யறோமா அப்படின்னா இருக்குமான்னு தெரியல. அன்பு எத்தனை வகை இருக்கும் திடீர்னு ஒரு நாள் யோசனை வந்தது. பாத்தீங்கன்னா, அன்புலேயே தூய்மையான அன்புன்னு ஒண்ணு இருக்கு. எதை எதிர்பார்க்கணும்னு தெரியாது, எதுக்காக அவங்க அன்பு செலுத்துறாங்கன்னு தெரியாது. திடீர்னு ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு வயசான ஒரு அம்மா வந்து மாணவர்களை பேருந்து ஏற்றுவதற்காக நின்றுட்டு இருக்கிற ஒரு அம்மா வராங்க. அவங்க பாட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இது 10 நிமிடம், 15 நிமிடம், 20 நிமிடம் எல்லாம் போயிடுச்சு. எல்லா குழந்தையும் பஸ் ஏற்றி விட்டாச்சு. ஆனால் நானும் அந்த வயதான அம்மா பேசிட்டே நின்றுட்டே இருக்கிறோம். அப்புறம் அந்த அம்மா சரி நான் போயிட்டு வரேன் தம்பி அப்படின்னு கண்ணு போயிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டாங்க. என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, ஒரு நல்ல அன்பான, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம ஒரு ஆறுதல், ஒரு அன்பான வார்த்தை. அவங்க அவங்க பேசுறாங்க, நம்ம நம்மளே பேசுறோம், அவ்வளவுதான். இதுல யாரு யாருக்கு ஏதாவது உதவி செய்யணும்னோ அல்லது உதவி எதிர்பார்க்கிற சொற்களாலான ஒரு ஆறுதலை கூட எதிர்பார்க்காத ஒரு அன்பு அது. இப்படி தூய்மையான அன்பு. அடுத்து ஒரு அன்பு இருக்குது, தெளிவான அன்பு. அன்புல சில பேர் குழப்பமான அன்பு இருக்கு. அன்பு வைத்து விட்டு இவங்க மேலையா நம்ம அன்பு வச்சோம் அப்படின்னு குழப்பமான அன்பு. அப்படி இல்லாம தெளிவான ஒரு அன்பு இருக்கு. இன்னொரு அன்பு இருக்கு, இதை விட பரிசுத்தமான அன்புன்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் நீங்க யாராவது உங்களுக்கு கிடைச்சிருந்தா அது வரம். சரியா? இப்ப நான் பட்டியல் இருக்கிற அன்பெல்லாம். அடுத்தது ஒரு அன்பு இருக்கு, பிறந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கிற அன்பு, காரியம் சாதிக்கிற அன்பு. நம்மளோட ஒரு காரியம் ஆகணும்னா அங்கிருந்து கொட்டுகிற அன்பை மலையில நனைஞ்சு நனைஞ்சு நம்ம தெப்படா மாறிடுவோம். அதுக்கப்புறம் வெயில் காலம் கடும் கோடை காலம் ஆயிரும். நம்ம தனியா தான் நின்றுட்டு இருக்கணும். அந்த காரியம் முடிஞ்சிருப்போம் காணாம போயிடுவாங்க. அது காரியம் சாதிக்கிற அன்பு. அது பல பேர் நான் பார்த்துருக்கிறேன். உருகிடுவாங்க. அப்புறம் அம்சப்பிரியா நீங்க இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இல்லையா பொள்ளாச்சியிலே இருக்கிறீங்க, அப்ப கௌரி சங்கர் பார்க்கலாங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் ஆளையும் பார்க்க முடியாது. 2-3 நாளைக்கு அப்புறம் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க காரியம் வேலை முடிஞ்சது. இப்படி காரியம் சாதிக்கிற அன்பு. அதுக்கடுத்து இருக்கு, தேவையான சமயத்துல தேவையான அளவு மட்டும்தான் அன்பு காட்டுவாங்க. அதுக்கு மேல அவங்க காட்டவே மாட்டாங்க. அது ஒரு வகை இருக்கு. அடுத்தது இருக்கு, தேவை இருக்குதோ தேவையில்லையோ அவங்களுடைய இயல்பே அன்பா இருக்கிறது தான். இப்படி அன்பு அப்படிங்கிறத எத்தனை வகை இருக்குதோ அத்தனை வகையிலும் யார் ஒருவர் உணர்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தொகுப்பில் இருக்கிற கவிதைகள் நிச்சயமாக பிடிக்கும். அதுக்காக இத்தனை அன்பை சொல்றோம். உங்ககிட்ட இருக்கிற அன்பு எந்த வகையான அன்பு அப்படின்னு கண்டுபிடிங்க, அவங்கள கொண்டாடுங்க. பகிரப்படாத பிரியம். ஒரு பிரியம் பகிரப்படாத போது எந்த மாதிரி எல்லாம் இருக்கும்? பாயும் புலியும் வேட்கையுடன் கொள்கிறது, அதை சாகடிக்கிறது. பாயிர புலி மாதிரி அந்த அன்பு வந்து பிரியம் அவங்களுக்கு இருக்கு. பகிரப்படாத பிரியத்தின் அழுத்தம் விழியனும் கத்தி முனையில் விரைவாய் நிகழ்ந்தது கடத்தல். மூச்சடைத்து கிடந்த பொழுதொன்றில் விழிகள் தீண்ட நீண்டது இதழ்களின் ஸ்பரிசமாய். என்ன செய்ய உத்தேசம்? இத்தனை அன்பின் சுமையை சுமப்பது எவ்விதம்? அந்த இத்தனை அப்படின்னு ஏன் வார்த்தை போட்டாங்கன்னு கவனிச்சாங்க. ஆனா இத்தனை அப்படிங்கிறது வந்து இலக்கண பிரகாரம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் வந்துருக்கணும். இத்தனை என்பது 1 2 3 4. இவ்வளவு அப்படிங்கிறது கை கொள்ளாத அளவு, மனம் கொள்ளாத அளவுன்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆனா இங்க ஏன் இத்தனைன்னு சொன்னாங்க அப்படின்னா, நான் மேற்கொண்டு ஒரு பட்டியல் போட்ட பாருங்க, அன்பினுடைய வகை அது 1 2 3 4 வகையான அன்பு சொல்றோம் இல்லையா, அது அதனால அங்க படிக்கிற வந்து இத்தனை அப்படிங்கிற இடத்துல இலக்கணப்படியோ அப்படின்னு நினைக்காத அளவுக்கு இந்த அன்பினுடைய வகைகளை நம்ம வகைப்படுத்திட்டோம்னா அங்க இத்தனை அன்பின் சுமையை சுமப்பது எப்படி அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த ஒரே ஒரு சொல் அந்த கவிதைக்கான பலமா எப்படி மாறுகிறது என்பதை நம்ம உணர முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சின்னதொரு வடிகாலும் அடைபட்டால் அச்சு முறிந்து விடுமோ, சுமக்கவியலா பரிதவிப்பில் வடிகால் சின்னதாய் தேவையில்லை, பொங்கி பெருகி ஆர்ப்பரிக்கும் பெருங்கடலாக வேண்டும். இதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும். ஒவ்வொரு நாளும் அப்படிதான் நினைக்கிறோம். நம்மளோட அன்பு செலுத்துறவங்க எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். பொங்கி பெருகி ஆர்ப்பரிக்கும் பெருங்கடலாக வேண்டும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். நாமும் பெருங்கடலத்தை அன்பா கொடுக்குறோம். அவங்க ஏதோ அவங்க புயல் அடிச்சு போயிருவோம், மழை அடிச்சு போயிருவோம்னு தூரமா கொஞ்சம் விலகி நின்னுக்கிறாங்க. அதனால அந்த அன்பை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. அடுத்தது இன்னொரு கவிதை, மிக சிறப்பான கவிதை. தலைப்பே அருமையான ஒரு தலைப்பு வச்சிருக்கிறாங்க, கற்பக கனி. கற்பக மரம் தெரியும், கற்பக பசு உங்களுக்கு தெரியும், கற்பகம் வேண்டுமெல்லாம் தரக்கூடிய ஒரு கனி. அந்த தலைப்புல ஒரு அழகான நல்ல ஒரு கவிதை. அதுல ஒரு வார்த்தை எடுத்து வச்சிருக்கிறோம். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பாட்டியின் பாட்டி சொன்னதாய் அம்மா ஒரு நாள் சொன்னால், கேட்டதை தரும் கற்பக மரம் ஒன்று வளர்ப்பதாக. அம்மா ஒரு நாள் சொன்னால் கேட்டதை தரும் கற்பக மரம் ஒன்று வளர்ப்பதாக. அற்புத ரகசியம் கேட்பதாய் கேட்டுக்கொண்டிருந்தேன் விழிகள் விரிய. நீராய் தினமும் எதை ஊற்றுகிறோமோ அதுவாய் தானாகவே விளையுமாம். அன்றே விளையலாம், அடுத்த நாள் விளையலாம், அடுத்த மாதமோ வருடமோ தொடர்ந்து துவளாது பொறுமையாய் வளர்க்க வேண்டும். இப்படிதான் நாம நீர் ஊற்றிட்டே இருக்கிறோம். எப்பவாவது ஒரு நாள் வளர்த்து நமக்கு அன்பு செலுத்துவாங்க அப்படின்னு. பொறுமையாய் வளர்க்க வேண்டும், பாதுகாப்பாய் மனதில் என்பது மட்டும் விதி. கிடைத்தது கற்பக கனி. பொறுமைக்கும் பெரும் போராட்டத்திற்கும் பின்னும் எதிர்பாராத அற்புத கணத்தில் பேரொளியாய் சார்ந்த ருசியாய் தொடர் பயிற்சி செய்கிறேன். என் மகளின் மகளுக்கு இதை சேர்த்து விடும் முனைப்புடன். அங்க ஒரு வார்த்தை நம்ம வச்சு பாருங்க, சாந்த ருசியாய் அப்படின்னு ஒரு வார்த்தை. சாந்தம் அப்படிங்கிறது அமைதி. அமைதியினுடைய ருசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு தெரியவே தெரியாது. உணவு விடுதி சாப்பிட போனாலும் கசகச பேச்சு, பேருந்து ஏறினாலும் கசகச பேச்சு, மேலே இருந்து உட்கார்ந்தாலும் பேச்சு, பார்வையாளர் உட்கார்ந்தாலும் பேச்சு. ஆக இங்கே போனாலும் நம்மளால பேசாம இருக்க முடியாது. வகுப்பறையில மாணவர்கள் அப்படியே எவ்வளவு திறமையெல்லாம் பயன்படுத்தினாலும் அங்க ஒரு வேலைக்காகாது, அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த உரையாடல் பேச்சு என்பது மிகவும் சுவை வாய்ந்தது. அந்த சுவையை கடந்து சாந்த ருசியாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போட்டிருக்கிறாங்க. இதுதான் அவருடைய ஒவ்வொரு கவிதைக்குள்ளேயும் சில வரிகள் அப்படியே அப்படியே நிறுத்திடுச்சு, அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறுத்திக்கிட்டே இருந்தது. அப்படி இந்த கவிதையை தொடர் பயிற்சி செய்யறாங்க. யாருக்காக? என் மகளின் மகளுக்கு இதை சேர்த்து விடும் முனைப்புடன். இதுதான் இந்த தொகுப்பு. இந்த தொகுப்பு யார் கைக்காவது வருகிற போது இதை நீங்க வாசித்து விட்டு பரிசா கொடுத்துறோம், அது இன்னொருத்தரோட போகுது, அது இன்னொருத்தரோட போகுது. இப்படி என் மகளின் மகளுக்கு இதை சேர்த்துவிடும் முனைப்புடன் இந்த அன்பை கடத்தி கொண்டே இருக்கிறார் மதுமிதா அவர்கள். அன்பால் நிறைகின்ற உலகம் இது. இப்படி இந்த தொகுப்புல ஏராளமான செய்திகள், ஏராளமான கவிதைகள் இன்னும் நிறைய இருக்கு. நான் செந்தில்குமார் அவர்கள் பார்த்துட்டே தான் பேசிட்டு இருக்கிறேன், நேரம் கடந்து வரக்கூடாது என்பதற்காக. இந்த தொகுப்பை பொறுத்தளவுல அன்பை அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு இனிய தொகுப்பு. குறைவான பிரதியில் தான் அவர் கொண்டு வந்தார். நிறைவான கவிதைகளோடு இருக்கக்கூடிய தொகுப்பு. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ஒரு முறை இந்த தொகுப்பை வாசித்து பாருங்கள். நாம் அன்றாடம் அன்புக்காகவே ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த அன்பு எங்கு இருக்கிறது என்பதை அடையாளம் தெரியாதவர்களாக இருக்கின்றோம். அப்படி அடையாளம் தெரிந்தாலும் அதை கைவிட்டு விடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி இல்லாமல் அன்பை அன்பால் கண்டறிவோம். அன்புதான் இந்த உலகத்தை செழிக்க வைக்கும். அன்பற்றவர்களால் இந்த உலகம் செழிக்காது. கவிதையும் சிறுகதையாக இருந்தாலும் நாடகமாக இருந்தாலும் மொத்தமாக இலக்கிய பிரதி என்பது இடைவிடாமல் ஒரு எழுத்தாளர் வழியாக இந்த உலகிற்கு அன்பையே தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆக படைப்பாளருடைய ஒவ்வொருவரையும் அன்பையே எடுத்துச் சொல்கிறது, அன்பையே எடுத்துச் சொல்கிறது. கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நினைவில் அன்புள்ள பறவை என்னுடைய மனதிலிருந்து எப்பொழுதும் நீங்காத ஒரு பறவையாக மதுமிதா அவருடைய கவிதைகள் இருக்கின்றது. தொடர்ந்து நீங்களும் வாசியுங்கள். மகிழ்ச்சியும் நன்றியும்.
ஒரு அன்பான நூல் அறிமுகம்.